என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்ற ஒரு குடும்பத்தை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் பெயரை நான் சொல்லிவிட்டாலே மற்ற அத்தனை பேரையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். உனக்கு கெடுதல் செய்ய வேண்டி இவர்கள் திட்டம் போட்டது இன்று அல்ல, இது பல நாள் திட்டம், பயங்கரமான திட்டம். உன் வாழ்க்கையை அழிப்பதற்கும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை அழிப்பதற்கும் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினுடைய உச்சம். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுதிலும் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு சரியான தெளிவு கிடைத்து விடவில்லை. நம்மை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருக்கிறது, ஆனால் அது என்னவென்று தெரியவில்லை என்றுதான் என் பிள்ளை நீயும் புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய புலம்பலை நான் அறிவேன். இந்த புலப்பத்திற்கான காரணத்தை தான் நீயும் அறியவில்லை. ஆனால் உன் அப்பன் கருப்பன் அதனை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் இன்று உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவில் சோதனைகளை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னால் மீண்டு வரவே முடியாத நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றதல்லவா? இனிமேலும் இது இப்படியே இருக்க முடியாது. இந்த வாழ்க்கையை நாம் இப்படியே அழைத்துச் செல்ல முடியாது. நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் தொடர வேண்டும். நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை நிச்சயமாக நாம் பெற வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நமக்கென இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நம்மை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எதிர்பார்த்த அத்தனையும் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த கருப்பன் துணை இருக்கும் பொழுது அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்காமல் சென்று விடுவேனா? சூழ்ச்சிகளும் துயரங்களும் வாழ்க்கையில் என்னாலும் சுற்றி சுற்றி வருகின்ற பொழுதிலும் என் பிள்ளையின் மனதிற்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கை நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் நினைத்து விட்டால் இவர்களை அழிப்பதற்கு ஒரு நொடியாகுமா? கருப்பன் அதை செய்யாமல் விட்டு வைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இவர்களை யார் என்று நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்பாராமல் உனக்கு கிடைத்திட்ட அத்தனை விஷயங்களுக்கும் இவர்களே காரணமாக இருந்தால் இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அதனை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே அதிலிருந்து உனக்கென நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும். இத்தனை நாளும் இவர்கள் உன்னை படுத்திய பாடுகள் எல்லாம் உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இவர்களைத்தானே நல்லவர்கள் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாய். இவர்களைத்தானே நல்லவர்கள் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமல்லவா? அவர்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமல்லவா? இத்தனை நாளும் நான் சொல்லியும் கேட்காமல் அவர்களோடுதான் நீ பழகிக் கொண்டிருக்கிறாய். இந்த நிலையிலும் இவர்களை பற்றி நீ உணரவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்துவிடும். எந்த நிலையிலும் நமக்கான சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக மாற்ற நினைக்கின்ற என் குழந்தை, இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கின்ற வேளைகளில் உனக்கு வாழ்க்கையில் பயமில்லை. ஆனால் மனிதர்களை கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்க வேண்டியது கருப்பனின் கடமை அல்லவா? வருகின்ற துன்பத்தை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை எப்பொழுதும் தயாராக வைத்திருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் உனக்காக நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லா செய்திகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உன் கைகளில் தேடி கொண்டு வந்து கொடுக்கிறது உண்மைதானே. இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை ஒருபொழுதும் நீ தயங்கி நிற்கக்கூடாது. இந்த திருப்பங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்துவிட முடியாதபடிக்கு அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக தேடிவிட வேண்டும். ஒரு குடும்பமே ஒரு சூழ்ச்சியை செய்கிறது என்றால் நிச்சயமாக அவர்களை அடையாளம் கண்டுகொள்வது அவசியமல்லவா? அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியமல்லவா? இத்தனை நாளும் இதையெல்லாம் கண்டு என் பிள்ளை உனக்கான நேரத்தை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் நீ பாதகமாக பயன்படுத்தி விடாதே. உனக்கு சாதகமாக மாற்ற நீ அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. எந்த இடத்தில் உனக்கு மாற்றங்கள் பிறக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நிச்சயமாக உனக்கான மாற்றங்கள் பிறந்துவிடும். எந்த இடத்தில் நீ அத்தனை விஷயங்களையும் வேண்டும் என்று கேட்கிறாயோ அந்த இடத்தில் இவையெல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நன்மைகள் உனக்கு நடக்கும். எந்த சந்தர்ப்பத்தையும் கடந்து உன்னால் நிச்சயமாக வாழ முடியும். இந்த குடும்பத்திற்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. இதுதான் உண்மையும் கூட. இந்த கருப்பன் நினைத்து விட்டால் நிச்சயமாக நடத்திட முடியாத விஷயம் என்ற ஒன்று எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த நிலை உனக்கு வர வேண்டும் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்களோ, எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்களோ, அந்த நிலை கடந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டி அத்தனை சந்தர்ப்பங்களும் இப்பொழுது அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராதது நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்வதற்கெல்லாம் இங்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் எல்லா விஷயங்களையுமே இவர்கள் தெரிந்துதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மாற்றங்களையும் இவர்கள் அறிந்துதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் உணர்ந்து உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோடு நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையை, நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் நிச்சயமாக இந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் சரியான பதிலை உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒரு நொடிப்பொழுதிலும் உனக்கு நல்லதை நடத்திட இவர்கள் நினைத்தது கிடையாது. ஒரு நொடிப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணியது கிடையாது. எல்லா நேரத்திலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை உனக்கு இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அதை இல்லை என்று சாதிக்க அவர்களால் முடியாது.
என் குழந்தையே, இந்த குடும்பம் யாரென்று தெரிந்து கொள்ள உனக்கு ஆவலாக இருக்கிறதா, அல்லது இவர்கள்தான் எனக்கு தெரியும் என்று நீ நினைக்கிறாயா? என் பிள்ளையே, மாறி மாறி உன்னுடைய குடும்பத்திற்குள் நுழைந்து அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவராக உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் மனதையும் கலைத்து ஒற்றுமையை அங்கே சீர்குலைத்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை மட்டுமே நிலையாக கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலைகளை மாற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதை கொடுக்க என்றும் இந்த கருப்பன் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயம் உனக்கு நடக்கும் பொழுது அதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கு என்னவாக அது இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு எப்பொழுதுமே நல்லபடியாக மாற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இவர்கள் நினைத்தது போல நாமும் அவர்களை அழிக்க நினைக்க வேண்டாம். அதற்கு பதிலாக இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்க்கையில் பல வெற்றிகளை குவிக்க வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய திறமைகளும் வளர்ந்து இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களின் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வேண்டும். அவர்கள் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியாக மாற்றிவிட வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி ஆராய்ச்சி செய்வதற்கு இப்பொழுது நேரமில்லை. அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கவும் நேரமில்லை. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு சொல்கின்ற பல விஷயங்களை நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பா, இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்களே, நீ இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயே. கெடுதல் நினைப்பவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதை நினைக்கின்ற எனக்கு வாழ்க்கை இல்லையா? நீ நல்லதை எப்பொழுது எனக்கு கொடுப்பாய் என்று யோசிக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு நன்மைகள் நடக்கும். இவர்கள் உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி உனக்கு நிச்சயமாக சிறப்பான விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கை கொடுக்கும். அந்த நேரம் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
இந்த நேரம் உனக்காக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எண்ணற்ற துன்பங்களை நீ பார்த்த பொழுதெல்லாம் உடைந்து போகவில்லை. ஒரு சில துரோகங்களை பார்க்கும் பொழுது உடைந்து போகின்றாய். அதிலும் உறவு என்று சொல்லிக்கொண்டு நம்மை ஏமாற்றும் பொழுது, நம்மிடத்திலிருந்து அத்தனை பலன்களையும் பெற்றுக்கொண்டு நம்மை கைவிடும் பொழுது நிச்சயமாக அது மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. இந்த குடும்பம் யார் தெரியுமா? உன்னுடைய தந்தை வழியில் அவரின் உடன் பிறந்த ஒரு சகோதரரின் குடும்பம். குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் பெயர்கள் உனக்கு இப்பொழுது வந்திருக்கும் உன் கண் முன்னால். என் பிள்ளையே, தா என்ற எழுத்தும் ஆ என்ற எழுத்தும் சு என்ற எழுத்தும் கோ என்கின்ற எழுத்தும் வி என்கின்ற எழுத்தும் இதன் வரிசையில் இருக்கின்ற ஒருவர் இந்த குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கின்றார். என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் சொன்ன வார்த்தை நிச்சயமாக தெளிவில் இருக்க வேண்டும். இதுபோன்று இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் செய்ய நினைக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போக வேண்டும். இவர்களை பழிவாங்க உனக்கு நான் சொல்லவில்லை. இவர்களின் எண்ணங்கள் இவ்வளவுதான் என்றால் இனி செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டும். இவர்கள் முன்னிலையில் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எதிர்பாராத நிமிடங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கும் பொழுது என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்து நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள். அழிக்க நினைப்பவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதுதான் திறமையே தவிர அவர்களை அழிப்பது அல்ல திறமை. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.